சிவன் சேவடி போற்றி.
போற்றியோ நம சிவாய சிவாய நமவோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூராதீன திருநெல்லிக்கா தென்கைலை தவநெறிச்சாலையிலும் குருந்தம் திருவாசகர் புனித பேரவையிலும் மலேசிய சுந்தர சிவயோக ஆசிரமத்திலும் மொரீசிய சாந்தலிங்கர் திருக்கூட்டத்திலும் பல்லூர் பரசுராமேஸ்வர பெருமான் திருக்கோயிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாடிப்பு ஆகியவற்றிலும் இன்று உதகை ஆதீனத்தில் ஆதி குருமுதல்வரின் மாத குருபூசை நடைபெறுகின்றது. அதிலும் இன்று திருப்பூர் உகாயனூர் பாதை குப்புச்சியம்மன் பாளையத்தில் உள்ள மாகாளியம்மன், பட்டத்தரசியம்மன், மாதேஸ்வரன் திருக்கோயில் திருநெறிய தெய்வ தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா, தொண்டை நாடு விழுப்புரம் திண்டிவனம் ஆலக்கிராமம் திரிபுரசுந்தரி உடனமர் யமதண்டீஸ்வர பெருமான் திருக்கோயில் ஆகியவற்றில் நடைபெறும் திருநெறிய தெய்வ ஒந்தீன் தமிழ் வழிபாட்டிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் இன்று சேலம் தெற்கம்மாப்பேட்டை ஸ்ரீநகரம் சுவாமி தேஜோமயானந்த குருபூஜை நடைபெறுகிறது. அதிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் இன்று நடைபெறும் சாந்தலிங்க பெருமான் வைராக்கிய தீபம் நூல் வெளியீடு குருபூஜையொட்டி நடைபெறுகின்றது. அதிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளைய போற்றி, கைலை மலையானை போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.